ஓம் சக்தி. உலகமெல்லாம் சக்தி நெறி ஓங்க வேண்டும். ஒவ்வொருவர் மனக்குறையும் நீங்க வேண்டும். ஆரம்ப நாட்களில் அம்மா சந்தித்த எதிர்ப்புகள் கொஞ்ச நஞ்சம் அல்ல. விவரம் தெரிந்த பக்தர்கள் கூட ஏதோ பங்காரு வாத்தியார் குறி சொல்லுகிறார், அது ஒரு குறிமேடை என்று விமர்சித்து வந்தார்கள். போட்டி அருள் வாக்குகள், அடிகளார் பெற்ற சக்தியை நாமும் பெற வேண்டும் என்று மந்திரவாதிகள் கொடுத்த தொல்லைகள், படித்த வர்க்கத்தின் கேலி கிண்டல்கள், கொச்சை விமர்சனங்கள் எல்லாவற்றையும் தாங்கிக் கொண்டுதான் இன்று அடிகளார் அம்மா என்று வாஞ்சையாக அழைக்கப்படும் நிலையை அடைந்தார்கள். ஆனால் அடிகளார் பின்னால் இன்று லட்சோப்ப லட்சம் செவ்வாடைத் தொண்டர்கள் இருக்கிறார்கள். கோடிக்கணக்கான பக்தர்கள் இருக்கிறார்கள். இவர்களை வைத்து அன்னதானம் மூலமாக அங்கங்கே ஆயிரக்கணக்கான ஏழை எளிய மக்களின் பசி தீர்க்கிறார் அடிகளார். நலிந்தோர்க்கு நல்வாழ்வு வாழ வழிகாட்டுகிறார் அடிகளார். எத்தனையோ அவதார புருஷர்கள், அவர்களெல்லாம் ஆன்மீகம் பற்றியும் கடவுளை அடைவது பற்றியும் போதனை செய்தார்கள். ஆனால் எங்கள் அடிகளார் லட்சக்கணக்கான பேர்களின் வாழ்க்கையில் வேதனைகளை தீர்த்து கடவுள் நம்பிக்கை, வழிபாட்டில் நம்பிக்கை, பாவ புண்ணியங்களில் நம்பிக்கை ஏற்படும்படி செய்தார். எங்கள் செவ்வாடை தொண்டர்கள் ஒவ்வொருவர் பின்னாலும் ஒரு சரித்திரம் உண்டு. அவர்களிடம் கேளுங்கள். ஆன்மீக உண்மைகளை எங்கள் அடிகளார் போதனை மூலம் விளக்கியது குறைவு, அனுபவங்கள் கொடுத்து உணர வைத்ததுதான் மிகுதி. அதுதான் எங்கள் அடிகளாரிடம் இருக்கும் தனித்தன்மை என்றார் ஒரு தொண்டர். தமிழ் அர்ச்சனை பற்றிய சர்ச்சை இன்று நேற்று அல்ல, பல நூற்றாண்டுகளாகவே இருந்து வருகிறது. தமிழ் மந்திரம் சொல்லி எதிர்த்தவர்களை அடக்கினார் நக்கீரர். தமிழ் மந்திரங்களுக்கும் சக்தி உண்டு என்பதை அனுபவத்தில் புரிய வைத்திருக்கிறார் நம் அம்மா. அது மட்டுமா? பெண்களை வேள்வி செய்ய வைத்து கும்பாபிஷேகம் செய்ய வைத்து அவர்களை கோபுரத்தின் உச்சியில் ஏற்றி வைத்த பெருமை அடிகளார் அம்மா ஒருவரையே சாரும். பெண்கள் வழிபாடு செய்தால் நாட்டில் சுபிட்சம் ஏற்படும். பெண்கள் ஆன்மீகத்தில் ஈடுபடுவதால் உலகம் அழிவிலிருந்து காப்பாற்றப்படும் என்ற இயற்கை விதி ஒன்றையும் அடிகளார் அம்மா எடுத்துக் கூறுகிறார். அரசியல், சினிமா, போதை மருந்துகள், ஆட்டம் பாட்டம் என்று வழிதவறிப் போகிற இளைஞர்களை ஈர்த்து ஆன்மீக பாதை காட்டி அவர்களை சமுதாயத் தொண்டுகளில் ஈடுபட வைத்து ஆக்கப் பாதையில் செலுத்தும் சமுதாய சிற்பியாக நம் அடிகளார் அம்மா விளங்குகின்றார். அடிகளார் அம்மா மூலம் கனவிலும் நனவிலும் பெற்ற தெய்வ அனுபவங்களை பக்தர்கள் கதை கதையாகச் கூறுகிறார்கள். கடவுளால் மட்டுமே செய்ய முடிகிற காரியங்களை எங்கள் அடிகளார் அம்மா செய்கிறார். ஆதலால் அவர் adhiparasakthi அவதாரம் என்கிறோம், அவரை அம்மா என்கிறோம். melmaruvathur ஏதோ வெறும் கோவில் மட்டுமே அல்ல, ஒரு பெரிய ஆன்மீக சாம்ராஜ்யமே மௌனமாக உருவாகி வருகிறது. ஓம் சக்தி.